Welcome to DANVEERA Creation.
குழந்தை ஹனுமான் ஒரு தெய்வீக சாகசம். அனுமன் ஒரு நாள் சிறுவயதில் திடீரென கண்களில் சூரியனை பார்த்தார். அது ஒரு பளபளப்பான பழம் போலத் தோன்றியது. அவருக்கு பசி கொண்டிருந்ததால் இந்த பழத்தை சாப்பிடலாமே என்று எண்ணினார். அவருடைய தாயார் அஞ்சனாதேவி தூங்கிக் கொண்டிருந்தார். அனுமன் தாயிடம் சொல்லாமல் வானத்தில் சூரியனை நோக்கி பறந்தார். இந்த சிறுவன் சூரியனை விழுங்க வருகிறான் என்பதை பார்த்த இந்திரன் அதிர்ச்சியடைந்தார். பிறகு சமாதானம் செய்து அனுமனுக்கு பல ஆசீர்வாதங்கள் வழங்கினர். அமரர் வானர சக்தி, ஞானம், பலம், வீரம் என்று. அவ்வாறு சிறுவயதில் அனுமன் ஒரு அற்புதமான தேவ சக்தியாக உருவாகினார். அன்பு நிரம்பியது. அவர் பிறந்தது மட்டும் அல்ல, அவரது குழந்தை பருவமும் முழுக்க மாயை மற்றும் அன்பு நிரம்பியது.